திருநெல்வேலியில் நடந்த பாஜக மாநாட்டில் அண்ணாமலையை பேச்சு தான் வந்து எல்லாருடைய மனசையும் கவர்ந்திருக்குன்னே சொல்லலாம். அண்ணாமலைக்கு ஏன் இந்த மனமாற்றம், அப்படி என்ன பேசினார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாநாட்டில் அண்ணாமலை என்ன சொன்னார்னா, அண்ணன் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குவதற்கு நம் அனைவரும் கூட்டணி கட்சிகள் அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும் என்று அவர் பேசியிருக்காரு. இந்த பேச்சு தான் தற்போது பார்த்திங்கன்னா பரபரப்பாக பேசப்பட்டிருக்கு. ஏன்னா கடந்த காலங்களில் அண்ணாமலைக்கும் எடப்பாடி பழனிசாமி டைம் வந்து பெரிய அளவில் இல்லை. அதனால் அண்ணாமலை மாநிலத்தில் வந்து பதவியில் நீக்கணும்னு சொல்லி எடப்பாடி குரல் கொடுத்தா வந்து ஒரு தகவல்லாம் வெளியாயிடுச்சு. அதுக்கப்புறம் மாநிலத்தில் பதவியிலிருந்து அண்ணாமலை விலகிய சம்பவங்களும் அரங்கேறிச்சு. அதுக்கப்புறம் அண்ணாமலை வந்து அரசியலிருந்து ஒதுங்கியிருந்ததாக சொல்லப்பட்டுச்சு. பொது நிகழ்ச்சியில் கலந்துக்கல. இந்த நிலையில தான் ஒரு பரபரப்பான ஒரு பேச்சை வந்து அமித்ஷா முன்னிலையில் வந்து நிகழ்த்தியிருக்கிறார் அண்ணாமலை. அதுவும் நெல்லை மண்ணில் வந்து இந்த வார்த்தையை அவர் உதித்திருக்கிறார். ஏன் இந்த மனமாற்றம் என்ற ஒரு விவாதம் வந்து அரசியலில் வந்து பரபரப்பாக பேசப்பட்டு வந்தாலும் கூட்டணி தர்மத்தை மதித்து கூட்டணிக்காக உழைக்க வேண்டும் என்பதை தான் அண்ணாமலை உணர்த்தியிருப்பதாக அவர் ஆதரவாளர்கள் தற்போது வலைதளங்களில் பதிலளித்து வருகிறார்கள்.